இந்த மரணத்தின் பயத்தை நாம் உணர்கிற அதே நேரத்தில் எப்படி மனிதர்கள் சூழ்நிலை கைதிகளாக ஆகிவிடுகிறார்கள் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். புத்தர் ஒரு கதை சொல்வார். ஒரு வியாபாரி இருந்தார். அவர் வெளியூர் சென்றிருக்கிற போது சில திருடர்கள் வந்து அவர்கள் வீட்டை கொள்ளையடித்து விட்டு அவருடைய மகன் சின்ன பாலகனாக இருந்தான், அவனையும் கடத்தி கொண்டு வீட்டை எரித்து விட்டு சென்று விட்டார்கள். ஆனால் வீடு எரிந்த போது வேறு ஏதோ ஒரு குழந்தை வந்து அங்கே எரிந்து அது சாம்பலாகி அதனுடைய உடல் அங்கே இருக்கிறது. வியாபாரத்திற்கு போனவன் திரும்பி வருகிறான். வீடு எரிந்திருக்கிறது, குழந்தை அங்கே இருக்கிறது. பார்த்தான், அந்த குழந்தை தன்னுடைய குழந்தை என்று நினைத்து வருத்தப்பட்டு ஈமக்கிரியைகள் எல்லாம் செய்து அதனுடைய சாம்பல் ஒன்றை எடுத்து தன்னுடைய சுருக்கு பையில வைத்துக் கொண்டு அவ்வப்போது எடுத்து அதுதான் தன் மகன் என்று முத்தமிட்டுக் கொண்டிருப்பான். இந்த பாலகன் அவர்களோடு கடத்தப்பட்டவன் இருக்கிறானே, அவன் ஒரு நாள் அந்த திருடர்களை ஏமாற்றிவிட்டு இங்கே திரும்பி வருகிறான். அப்பா அங்கே கவலையோடு இருப்பதை பார்த்து அப்பா அப்பா என்கிறான். நீ யார்? என் மகன் ஏற்கனவே இறந்து விட்டான் என்று இவன் சொல்லுகிறான். நான் தான் உன் மகன், நான் தப்பிவிட்டேன். இவன் நம்ப தயாரா இல்லை. பார், சாம்பல் கூட இருக்கிறது, நான் நம்ப மாட்டேன் என்று சொல்ல கடைசியில் அழுது அழுது பார்த்த அந்த பாலகன் வேறு வழி இல்லாமல் திரும்பி விடுகிறான் என்று அந்த உருவக கதையை சொல்லியிருப்பார். பல நேரங்களில் நாம் சாம்பலை வைத்துக்கொண்டு நிஜத்தை இழந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் வாழ்க்கை நமக்கு உணர்த்துகிற மிகப்பெரிய பாடமாக இருக்கிறது. பல நேரங்களில் நாம் நிழல்களை மட்டுமே வைத்துக்கொண்டு அசலை மறந்து விடுகிறவர்களாக இருக்கிறோம். அதனால்தான் நாம் பல நேரங்களில் தெம்பாக சில பேர் பேசிக் கொண்டிருப்பதை பார்க்கலாம். எதற்கும் பயப்படாதவர்களைப் போல அவர்கள் பேசுவார்கள். எல்லோரையும் துச்சமாக நினைப்பார்கள், யாருக்கும் மரியாதை கொடுக்க மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் கூட மரணம் நிகழப்போகிறது என்கிற போது தேம்பி தேம்பி அழுவதை நாம் பார்க்க முடிகிறது. அப்படி அவர்கள் ஏன் தேம்பி தேம்பி அழுகிறார்கள் என்றால், அவர்கள் மரணம் என்கின்ற ஒன்றை கண்டு உண்மையிலே நடுங்குகிறார்கள். அப்படி மரணத்தின் தெளிவை பெற முடியாத போது, இந்த மாற்றத்தின் இயல்பை புரிந்து கொள்ள முடியாத போதுதான் ஒரு விதமான நடுக்கம் அவர்களுக்கு ஏற்படுகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். ஒரு ஜென் கதை ஒன்று உண்டு. ஒரு மெய்க்காப்பாளன் மிகச் சிறப்பாக அவன் சண்டைகள் எல்லாம் போடுவான். அவன் ஒரு சாமுராயிடம் சண்டை கற்பதற்காக வருகிறான். அந்த சாமுராய் அவனுக்கு சண்டை சொல்லிக் கொடுப்பதற்காக முதலில் சில பயிற்சிகளை சொல்லுவார். சில நேரம் கழித்து அவர் பார்ப்பார், வேறு எந்த வீரனிடம் பார்க்காத ஓர் அற்புதமான குணம் அவனிடம் இருக்கிறது என்று. அவன் கண்களில் தான் அந்த குணம் இருக்கிறது.
அவர் பயிற்சியை நிறுத்திவிட்டு கேட்பார், உன்னிடம் ஒரு அபரிமிதமான குணம் இருக்கிறது, அது என்ன என்று. நான் இதுவரை மரணத்தை கண்டு பயப்பட்டதே இல்லை. எத்தனையோ முறை சண்டையிட்டிருக்கிறேன், ஆனால் ஒரு முறை கூட மரணத்தை கண்டு நான் பயப்பட்டதில்லை. அதுதான் என்னுடைய சிறப்பு குணம் என்று. உனக்கு பயிற்சியே தேவையில்லை, இந்த குணமே உன்னை எப்போதும் காப்பாற்றும் என்று அவர் திருப்பி அனுப்பி வைத்து விடுகிறார். நாம் வாழ்கிற வாழ்க்கை எப்படிப்பட்டது என்பதை சற்று அறிந்து கொள்வது அவசியம். பல நேரங்களில் வாழ்வது மட்டுமே வாழ்க்கை அல்ல. இரண்டு விதமான நுட்பங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. வாழ்க்கையில் சாவு, சாவில் வாழ்க்கை. வாழ்ந்து கொண்டிருக்கிற போதே இறந்தவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். கோல்ரிட்ஜ் ஏன்ஷியன்ட் மெரைனர் என்கிற ஒரு அற்புதமான கவிதை எழுதியிருப்பார். கப்பல் ஒன்று சென்று கொண்டிருக்கிறது. அதிலே ஒரு மாலுமி. அவனை தேடி தேடி ஒரு அல்பட்ராஸ் வரும். அவன் அதை நேசிப்பான், அதை அழைப்பான். அவனிடம் வட்டமிட்டு விட்டு அந்த அல்பட்ராஸ் பறந்துவிடும். ஒரு கட்டத்தில் அந்த பயணம் சிரமமாகிறது. அப்போது சக மாலுமிகள் சொல்லுகிறார்கள், அந்த அல்பட்ராஸ் தான் துரதிர்ஷ்டத்தை கொண்டு வந்தது, அதனால் அந்த அல்பட்ராஸை நீ கொன்றுவிடு என்று அவன் தன்னை நம்பி வந்த அல்பட்ராஸை கொன்று விடுவான். அதற்கு பிறகு கடல் உறைந்து விடுகிறது. கப்பல் எங்கேயும் சொல்ல முடியவில்லை. உணவு கிடைக்காததால், தண்ணீர் கிடைக்காததால் அந்த சக மாலுமிகள் எல்லாம் இறந்து விடுகிறார்கள். இவன் மட்டும் உயிரோடு இருக்கிறான். அதைத்தான் கோல்ரிட்ஜ் சொல்கிறார், இவன் வாழ்விலே சாவாக வாழ்கிறான், சாவிலே வாழ்வல்ல, இவன் வாழ்வே சாவுதான். அதைத்தான் டெத் இன் லைஃப் என்று அவர் குறிப்பிடுகிறார். அங்கே இருக்கக்கூடிய சின்ன உயிரினங்களை எல்லாம் பார்த்து கோபப்படுகிறான், எரிச்சல் உறுகிறான். இவையெல்லாம் மாறி ஒரு கட்டத்தில் அவனுக்கு ஒரு தெளிவு தெளிவு ஏற்படுத்துகிறது. எப்படி எலிசபெத் குப்லர் ராஸ் கடைசி படியை அடைகிறாரோ அதை போல அவனுக்கு கருணை பிறக்கிறது. அந்த மீன்களை நேசிக்கின்றான், அவை வாழ வேண்டும் என்று விரும்புகிறான். அல்பட்ராஸ் இறந்ததற்காக கண்ணீர் சிந்துகிறான். திடீரென உறைந்த கடல் உருகுகிறது. கப்பல் மேலே செல்கிறது, கரையை அடைகிறான், பிழைத்துக் கொள்கிறான். அதற்கு பிறகு அடிக்கடி அவனுக்கு ஒரு வலிப்பு வரும். அப்போது அவன் இந்த கதையை மற்றவர்களுக்கு சொல்லுவான், உயிர்களை நேசிக்க சொல்லி. சிலர் இறந்த பிறகும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் சாவிலும் வாழ்வு. அந்த சாவிலும் வாழ்வு என்பதைத்தான் மிக நுட்பமாக வள்ளலார் குறிப்பிடுகிறார். நினைந்து நினைந்து, உணர்ந்து உணர்ந்து, நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே, நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீரால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே வணைந்து வணைந்து ஏத்துது உம்மி உலகியலையர் மரணமிலா பெருவாழ்வு வாழலாம் கண்டீர், புனைந்துரையேன் பொய் புகழேன், பொற்சபையில் சிற்சபையில் புகும் நேரம் இதுவே என்று குறிப்பிடுகிறார். அவரே சொல்லுகிறார், தவம் புரிந்தேன் நானே, அருட்சித்தி நான் அடைந்தேன், அழியா வடிவம் இம்மூன்றும் பெற்றேன் என்று குறிப்பிடுகிறார். வள்ளலார் போன்ற ஞானிகள் மரணமில்லாத பெருவாழ்வை அடைய முடியும். நம்மை போன்ற சாமானியவர்கள் எப்படி மரணமில்லாத வாழ்வை அடைய முடியும்? அதுதான் கேள்வி. நீங்கள் உங்கள் குருதியை யாருக்காவது கொடையாக அளித்தால் அவர்கள் மூலம் வாழ்கிறீர்கள். உங்கள் விழிகளை மற்றவர்களுக்கு தானமாக அளித்தால் அவர்கள் மூலமாக வாழ்கிறீர்கள். தடுமாறிக்கொண்டிருக்கிற ஒருவனுக்கு வழியை காட்டினால் அவன் நம்பிக்கையினால் நீங்கள் வாழ்கிறீர்கள். இப்படி யாருக்கெல்லாம் உதவி செய்கிறோமோ, யாருக்கெல்லாம் நாம் நம்பிக்கையை தருகிறோமோ அவர்கள் மூலமாக நம் வாழ்க்கை தொடர்கிறது. திருவள்ளுவர் மரணமில்லாத வாழ்க்கையை அடையவில்லையா? இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இன்னும் நாம் அவரை பேசிக் கொண்டிருக்கிறோம் என்றால் மரணமில்லாத பெருவாழ்வு அதுதானே. நாம் இன்னும் ஷேக்ஸ்பியரை பேசிக் கொண்டிருக்கிறோம், ஒத்தல்லோவை பேசிக் கொண்டிருக்கிறோம், மேக்பத்தை மேற்கோள் காட்டுகிறோம், ஹேம்லெட்டை பற்றி பேசுகிறோம், கிங்லியரை பற்றி சொல்லி நாம் மற்றவர்களை எச்சரிக்கிறோம். ஓய்வூதியதாரர்களை யாருக்கு வேண்டுமானாலும் சொத்தை கொடுக்காதீர்கள் என்று கிங்லியரை பார்த்து தானே சொல்லுகிறோம். இவற்றையெல்லாம் நாம் சொல்வது என்றால் அவர்கள் மரணமடையாத வாழ்க்கையை அடையவில்லையா? பரிணாம வளர்ச்சியை ஐந்து ஆண்டுகள் பல்வேறு இடங்களுக்கு பயணம் செய்து கப்பலில், சின்ன கப்பலிலே, பீகலிலே பயணம் செய்து அறிந்து உலகத்திற்கு தந்த சார்லஸ் டார்வின் மரணமில்லாத வாழ்வை அடையவில்லையா? எப்படி விதிகள் செயல்படும் இயற்கையின் விதிகள் என்று நமக்கு கற்றுத்தந்த நியூட்டன் மரணமில்லாத வாழ்க்கையை அடையவில்லையா? இரத்தத்தின் வகைகளை நமக்கு முதலில் சொல்லிக் கொடுத்த லான்ஸ்டீனர் மரணமில்லாத வாழ்க்கையை அடையவில்லையா? இரத்த ஓட்டம் எப்படி இதயத்திலிருந்து நிகழ்கிறது என்பதை சொன்ன ஹார்வி மரணமில்லாத வாழ்க்கையை அடையவில்லையா? இப்படி எத்தனையோ ஞானிகள், எத்தனையோ அறிஞர்கள் தங்கள் பங்களிப்பால் மரணமில்லாத வாழ்க்கையை அடைந்திருக்கிறார்கள். மரணத்தை புரிந்து கொள்வதுதான் மரணமில்லாத வாழ்க்கைக்கான முதல் படியாக இருக்க முடியும். அந்த மரணத்தை நாம் தெளிவாக புரிந்து கொண்டால் மரணம் என்பதில் இருக்கிற பயம் கூட நமக்கு நம்மிடமிருந்து விலகிவிடும். இரண்டு விதமான மனிதர்களை பார்க்கலாம். மரணம் தன்னை அடையவே முடியாது என்று நினைத்து கொண்டு வாழ்கிற மனிதர்கள், மரணம் தன்னை எப்போதும் துரத்தி கொண்டிருப்பதாக நினைத்துக் கொண்டிருப்பவர்கள். எண்ணற்றோர் வாழ்வதற்கான நேரமே ஒதுக்குவதில்லை. அதனால் தான் அவர்களுக்கு மரணத்திற்கான பயம். அவர்கள் லட்சியத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், அவாவை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், வேட்கையின் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், இன்னும் பணம் செய்ய வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். எந்த பணக்காரராவது சம்பாதிப்பதை நிறுத்தியதாக சரித்திரம் இருக்கிறதா?
அவர்கள் ஓடிக்கொண்டே இருப்பதற்கு காரணம் அவர்களுக்கு இன்னும் போதவில்லை. நான் இதையெல்லாம் அடைந்த பிறகு நிற்பேன் என்று நினைக்கிறார்கள். அந்த நொடி வராமலேயே அவர்கள் போய்விடுகிறார்கள். அவர்கள் அதை அடைய முடியாமலேயே போய்விடுகிறது. நாம் இந்த கையளவு வாழ்க்கையில் கடலளவு சாதிப்பதற்கான ஒன்று ஏதாவது பங்களிப்பு செய்தோமா என்பதை பொறுத்துத்தான் அமைந்திருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். எப்போது மாற்றம் என்பது மனித இனத்திலே சாதாரணம் என்று நாம் நினைக்கிறோமோ, எல்லா நேரங்களிலும் மாற்றம் நிகழத்தான் செய்யும் என்பதை புரிந்து கொள்கிறோமோ, அந்த மாற்றத்திற்காக கவலைப்படாமல் இருக்கிறோமோ, மாற்றத்தை ஏற்றுக்கொள்கிறோமோ, அப்போது நாம் மரணமில்லாத வாழ்க்கையை அடைந்தவர்களாக கௌரவிக்கப்படுவோம். நாம் எத்தனை பேருடைய மரணத்திற்காக வருத்தப்பட்டிருக்கிறோம்? நம்மை சார்ந்தவர்களுடைய மரணத்தை கூட அனுதினமுமா நினைத்து நாம் அழுது கொண்டிருக்கிறோம். மற்றவர்களின் மரணத்தை எல்லாம் நாம் சர்வ சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறோம். நம்முடைய மரணம் மட்டும்தான் விஸ்வரூபம் எடுத்து நம் முன்னால் நிற்கிறது. எனவே வாழ்க்கையை சரியாக வாழ்வதாலும் ஒவ்வொரு நொடியையும் மகிழ்ச்சியாக கழிப்பதாலும் இந்த வாழ்க்கை என்பது ஒரு கொண்டாட்டம் என்பதை புரிந்து கொள்வதாலும் ஒவ்வொரு நாள் எழுகிற போதும் இன்னொரு நாள் வாழ கிடைத்தது என்கிற நன்றி உணர்வை இருத்தலுக்கு செலுத்துவதாலும் மரணமில்லா பெருவாழ்வை அடையாவிட்டாலும் மரணத்தை புரிந்து கொள்கின்ற பெருவாழ்வை அடைவோம் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.